ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை அலட்சியம் செய்து விடாமலோ தவிர்த்து விடாமலோ முழுமையாக கேட்டாயானால் இந்த தாயின் மனபாரங்கள் அனைத்தும் குறைந்து உனக்கு நடக்கின்ற அத்தனையும் வெளிச்சமாக தெரிந்துவிடும் என் தங்கமே. இதை தவிர்த்து விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, கனத்த இதயத்தோடு இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லாமல் நான் வாயடைத்து தான் போயிருக்கின்றேன் என் குழந்தையே. என்ன இந்த நிலைக்கு தள்ளிவிட்டார்களே என்று வேதனையில் நின்று கொண்டிருக்கின்றேன் என் அன்பு செல்வமே. என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கின்றார்கள்? உன்னை விட்டால் எனக்கு யார் இருக்கின்றார்கள் பிள்ளையே? என் மனதில் இருப்பதை கொட்டி தீர்த்து விடலாம் என்று உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. என்னை தவிர்த்து விடாதே என் பிள்ளையே. என் மனம் லேசாகி விட வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஆறுதலாக நீ இருப்பாய் என்று நம்பிக்கையோடு வந்திருக்கின்றேன். இதை தவிர்த்து விடாமல் உன் அன்னையின் வாக்கை நீ பாதியில் தள்ளிவிடாமல் முழுமையாக கேள் என் தங்கமே. தள்ளிவிட்டு போகாதே. மிக பெரிய வேதனையும் மிக பெரிய காரியத்தையும் உன்னிடத்தில் கூறிய ஆக வேண்டும் என்று அதை எடுத்து வந்திருக்கின்றேன். இதை முழுமையாக கேட்டால்தான் அது என்ன என்பது உனக்கு புரியும். நான் செய்யும் வேலை உனக்கு திருப்திகரமாக இருக்கும் என் தங்கமே. என் மனமும் லேசாகிவிடும் என் பிள்ளையே. என் பிள்ளையின் மனதை நான் புரிந்திருப்பதால் தான் இதை கொண்டு வந்திருக்கின்றேன். அலட்சியம் செய்து விடாதே. என் மீது பாரத்தை இறக்கி வைத்து கொண்டு இருக்கின்றாய். என் மீது அதீத பாரத்தை நீ இறக்கி வைத்திருக்கின்றாய் அல்லவா? என் மீது நம்பிக்கையை ஒப்படைத்து கொண்டே இருக்கின்றாய். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று நினைக்கும் போது வேதனையில் நின்று கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. உன் தாய் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி விட்டேன் என் தங்கமே. உன் எதிரி ஆடாத ஆட்டம் போட்டு கொண்டிருக்கின்றான் அல்லவா? மீண்டும் மீண்டும் அவன் ஆட்டமாக ஆடிக்கொண்டு இருக்கின்றான். இன்னும் அவன் ஆட்டத்தை நிறுத்திவிடலாம் என்ற எண்ணங்கள் இல்லாமல் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கின்றானா பிள்ளையே? காரணம் உன் கர்மா எங்கு அதிகமாக வேலை செய்து கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. அவனிடம் கர்மா அதீத வேலையை காட்டு கொண்டிருக்கின்றது என் பிள்ளையே. இதை அவன் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கூத்தாட்டம் போட்டு கொண்டிருக்கின்றான். அவன் ஆட்டாத ஆட்டங்களை ஆடிக்கொண்டிருக்கின்றான் என் பிள்ளையே. அதை பார்க்கும்போது என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. வேதனை உச்சி அடைகின்றேன். மனங்கள் பலமிழந்து போய்விடுகின்றது. என்னால் முடியவில்லை. என்னால் இதையெல்லாம் பார்க்கும்போது என் நிம்மதியை இழந்து விட்டேன். இதை இந்த உலகத்தில் வாழ்வதை வழி இல்லாமல் போய்விடும் என்ற அளவிற்கு என் பிள்ளைக்கு வருத்தம்தான் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை இப்பொழுது தாங்க முடியாத வேதனையில் தாங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் இதையும் கொடுத்தால் அவரால் எப்படி தாங்க முடியும் என்றுதான் உன் தாய் அனைத்தையும் மனதில் போட்டு போட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் தாங்க முடியவில்லை என்னாலும் என் தங்கமே. ஏற்கனவே நீ தாங்க முடியாத பாரங்களை தாங்கிக் கொண்டிருப்பாய் என்பது இந்த தாய்க்கு தெரியும் என் தங்கமே. இந்த நிலையில் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கின்றேன். உன் தாய் செய்ய முடியாத காரியத்தை, செய்ய வேண்டாம் என்று நினைத்த காரியத்தை நான் செய்ய போகின்றேன் என் தங்கமே. மனம் வெறுத்துதான் இருக்கின்றது, வெறுப்பாகிவிட்டது எல்லாம். வேறு வழி இல்லாத இடத்திற்கு என்னை தள்ளப்பட்டு விட்டார்கள் பிள்ளையே, என் குழந்தையே. என்னால் முடியவில்லை. உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அக்கிரம காரியங்களை என்னால் கண்ணால் பார்க்க முடியவில்லை என் தங்கமே. இனி அவர்களுக்கு முடிவெடுத்து வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நல்லவனாகத்தானே அவனும் இருந்தான். ஏன் இப்படி? நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அனைவருமே இந்த தாயின் பிள்ளைகள் தானே. ஒவ்வொரு பிள்ளையும் ஆரம்பத்திலே கெட்டவனாக இருப்பது கிடையாது. அதாவது பிறக்கும்போது யாருமே கெட்டவராக இங்கு வருவது கிடையாது என் பிள்ளையே. அவருடைய கர்மா அவனுக்கு கொடுக்கப்பட்ட சூழ்நிலையினும் காரணமாக அவனை இந்த பாதையில் தள்ளிவிட்டது. இதுதான் உண்மை என் தங்கமே. அவனும் நல்லவனாக நல்ல மனம் படைத்தவனாகத்தான் இருந்தான். இவன் கர்மா வேலை செய்வதுதான் இந்த எல்லாம் என் தங்கமே. வேலை செய்யும் நேரம் இந்த அவன் மூளையில் இது போல இறங்கி உன்னை கெடுக்க வேண்டும். உன்னை இறங்கி விட்டது என் தங்கமே. உன்மேல் பொறாமை என்ற எண்ணத்தை கொடுத்து விட்டது. உன்னை அழிக்க வேண்டும் என்ற என்ற எண்ணத்தை அவனுக்கு கொடுத்து விட்டது. உன்னை அழிக்க தயாராகி விட்டான் தங்கமே. அதுதான் இங்கு வேதனையாக இருக்கின்றது இந்த தாய்க்கு. அவனின் கர்மாய் அவனுக்கு செய்ய வேண்டியதை சரியாக செய்து கொண்டுதான் இருக்கின்றது. அதுவெல்லாம் தெரியாமல் அவன் ஆடிக்கொண்டு இருக்கின்றான். அவன் ஆட்டத்தை நிறுத்துவதாக இல்லையே என்றுதான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றேன். உன்னிடம் நான் இப்படி வந்து பேசிக்கொண்டு இருக்கின்றேன். அதுபோல அவனிடமும் உன் எதிரி கண்ணில் படுமாறும் இந்த தாயின் வாக்கை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னால் முடிந்த அளவுக்கு அவனின் மனதில் நுழைந்து அவனை மாற்றிவிடலாம் என்ற அளவிற்கு போராடிவிட்டேன். அவனுக்கும் எண்ணங்களை மாற்றிக்கொள், உன் செயல்களையெல்லாம் மாற்றிக்கொள் என்று பல முறை எச்சரித்து விட்டேன், பல முறை சொல்லிவிட்டேன், பல முறை சுட்டி காட்டியும் விட்டேன். ஆனால் அதையெல்லாம் அவன் மதிப்பதாக இல்லை என் பிள்ளையே. இந்த தாயின் கோபத்தை அதிகப்படுத்தி கொண்டே போகின்றான். என்னால் முடிந்த வரை அவனிடம் கூறி பார்த்து விட்டேன், தட்டி கொடுத்து விட்டேன். இனி என்னால் முடியுமா என்ற அளவிற்கு அவன் என்னை சோதிக்கின்றான் என்றுதான் இந்த தாயின் மனம் பாரமாகிக் கொண்டே இருக்கின்றது. அவனுடைய எண்ணத்தில் இறங்கியிருக்கும் கர்மாவையும் தீய சக்திகளையும் அவனை ஆத்வாசப்படுத்தாமல் ஆக்ரோஷத்தை படுத்தி கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அவன் இப்படியெல்லாம் செய்கின்றான் என்று ஒரு பக்கம் இருக்கின்றது. இன்னும் உன் அழிவை அதிகமாக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி பார்த்தேன், என்னால் முடியவில்லை என்ற காலத்திற்கு அவன் தள்ளிவிட்டான். ஆனாலும் இந்த தாயின் மனதில் ஒரு இரக்கம் என் தங்கமே, அவனுக்கு இன்னும் ஒரு முறை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் என்ற ஏக்கம் தங்கமே. அவனும் தெரிந்தே இதையெல்லாம் செய்வது கிடையாது என்று இந்த தாய்க்கு அவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் கொடுத்து தான் பார்க்கலாம், அவனை எச்சரிக்கை செய்து பார்க்கின்றேன். அவன் எச்சரிக்கையாக திரும்பவில்லை, அவன் வாழ்க்கையை அவன் காப்பாற்றப்படாமல் இருந்தால், மீறி தீய சக்திகளோடு தான் கைகோர்த்து அவன் இருந்தால் அவன் முடிவை அவனே எடுத்து கொண்டது போலத்தான் என் தங்கமே. இந்த தாயால் முடிந்த அளவிற்கு அவனை எச்சரிக்கைப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அவன் என்னை மீறி மீறி செய்யும் பொழுது என் கோபத்திற்கும் ஆளாகி விடுகின்றானே என்ற வேதனை இந்த தாயால் தாங்கிக் கொள்ள முடியாமலே இன்று இந்த முடிவை உன் தாய் எடுத்து விட்டேன் தங்கமே. என் கையில் இருப்பதை அவனுக்கு முடிவு தரப்போகின்றது என் தங்கமே. அவனுக்கு முடிவை கொடுப்பேன், அவனுக்கு தண்டனையை கொடுப்பேன். அவன் செய்த செயலுக்கு அத்தனைக்குமே அவனுக்கே செல்லும்படி பல இன்னல்களை அவனுக்கு செய்ய போகின்றேன் என் தங்கமே. சிறிது சிறிதாக
பல இன்னல்களை அவன் பல பேருக்கு கொடுத்து விட்டான். சிறிது சிறிதாக அவனுக்கும் எல்லாம் இன்னல்களை அனுபவிக்கப் போகின்றான். உன் தாய் அதன்படி செய்ய போகின்றேன். அதைத்தான் அவனும் அனுபவிக்கப் போகின்றான் என் தங்கமே. உன் மனதில் இருக்கின்ற அத்தனையும் இறக்கி வைத்துவிடு. உனக்கு விடிவு காலம் பிறக்கப் போகின்றது. அவனுக்கு இறுதி காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னிடம் கொட்டி விட்டேன் அல்லவா? இந்த தாயின் மனம் இனி பரவசமாகிவிடும் என் பிள்ளையே. எதிரிகள் பல பேருக்கு இருக்கலாம். பல பேரின் வாழ்க்கையை கெடுக்கும் அளவிற்கான எதிரிகளெல்லாம் இருந்திருக்கின்றார்கள். என் பல பிள்ளைகளின் வாழ்க்கையை கெடுத்த எதிரிகளும் இருக்கின்றார்கள். அவர்களால் என் குழந்தைகள் தனியில் நின்று கொண்டிருக்கின்றது. அத்தனை பிள்ளைகளுக்கும் விடை கொடுக்க போகின்றேன் என்பது இந்த தாயின் சத்தியம் என் தங்கமே. இதுவெல்லாம் நிச்சயம் நடக்கும் பொழுது உங்கள் கண்ணில் இதுவெல்லாம் படும் என் தங்கமே. ஆனால் இதை அலட்சியம் செய்துவிட்டால் அதை தட்டி விட்டது போன்ற அர்த்தம் என் தங்கமே. இதை அலட்சியம் செய்து விடாமல் யாரொருவர் முழுமையாக இதை முழுமையடைய செய்தால் அவர்களின் வாழ்க்கையும் முழுமையாக எதிர்பார்த்தது நடக்கும் என்பது உண்மை என் குழந்தையே. இந்த தாய் உன்னோடு இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் இதை முழுமையடைய செய். உன்னுடன் முழு வாழ்க்கையை நான் துணையாக இருப்பேன் என்பது உண்மை என் தங்கமே. நான் உனக்காக இருக்கின்றேன், நீ எனக்காக இருப்பாய் என்று தெரியும் அந்த நாள் உனக்காக உன் தாய் துணையாக இருந்து உனக்கு இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் அகற்றுவேன் என் தங்கமே. இது உன் கண்ணில் பட்டதும் கேட்டுவிட்டாயானால் அத்தனையும் சட்டென்று நடந்துவிடும் என்பது உண்மை என் தங்கமே. அலட்சியமாகவோ இதை அசால்ட்டாகவோ எடுத்துக்கொள்ளாமல் முழுமையாக பார், நான் இருக்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.